பாப்பா இங்கே படுத்தாச்சு. மீனி எங்க? பட்டு, உன்னோட பிங்கியாம்மா? கெராக்கு பிங்கி பிடிச்சிருக்கா? வச்சுக்கோ, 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 வச்சுக்கோ. சரியா? சுஸ்கா கொடுத்தாளா உனக்கு? கெராமா, சுஸ்கா கொடுத்தாளா? கோப்புங்க பாரு. கெராக்கு பிங்கி செமையாக இருக்குது பாரு. பிளாக் கலருக்கு பிங்க் கலரு. ஆமாம், விளையாண்டு இருந்தால அவட்ட கொடுத்துட்டு வந்துட்டா. கெராக்கு ரெண்டு மனசாக இருக்குது, அதை கொண்டு போயிட்டு சுஸ்காவை விளையாட கூப்பிடணும் அப்படின்ட்டு. என்னாச்சு, விழுந்துருச்சு? பொம்மை எங்க? ஆ, எடுத்து எடுத்து எடுத்து. கீழே விழுந்துருச்சா? வச்சுக்கோ. பொம்மை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டா சுஸ்காவும் கேராவும். சுசுகா பண்ணுறது எல்லாம் பண்ணுறா. பாக்கா, சுசுகா பாக்கா. என்னடா பிங்கியை கேரா வச்சுருக்காளே, ஆட்டையை போடலாமா வேண்டாமா? அப்படி தானே சுஸ்கா?
ஆமா, ஆட்டையை போட்டா கேரா சுசுகா பின்னாடியே அலைவா.
இல்லை, கொஞ்சம் கொடுக்குறா, கொஞ்சம் கொடுக்குறாடா. கொஞ்சம் நேரம் விளையாட சாமான் கொடுக்குறா அவங்களுக்கு தான். கேராக்கு இந்த பொம்மைலாம் புதுசு தான்ல.
சுசுகா தானே எல்லா பொம்மையும் ஆட்டையை போடுவா.
ஆமாம்.
கேரா சுசுகா பொம்மையை தான் ஆட்டையை போட்டா.
ம், இல்லை, ஆட்டையை போடல, அவளே அவ விற்று கொடுத்துருக்கா. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்து அப்படி கொடுக்குங்கல்ல, அந்த மாதிரி விளையாட கொடுக்குறா. ஃப்ரெண்டாக.
கெஸ்ட் வந்து 3-4 நாள் ஆக போகுது, இப்போ தான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சா?
அவளே நேற்று தான் பிங்கி கண்டுபிடிச்சிருக்கா. என்னம்மா?
நேற்று கொடுக்க வேண்டியது.
சுஸ்கா கொடு.
இந்த கேரா.
சுஸ்கா கொடு.
குட்டிக்கு வேண்டாம். இந்த சுசுகா கேட்.
கேரா பக்கம்.
ஸ்லோவாக இருக்கு. வேணுமா கேரா?
கேரா கொடுத்துருவோமா? கேரா கொடுத்துருவோம், கொடுத்துருவோமா கேராக்கு?
வேண்டாம். இந்த பிங்கி.
வரலையா பிள்ளைக்கு? பிங்கி யாரும் கொடுக்க மாட்டியே. அவ வச்சு விளையாட கூப்பிடுறா, விளையாட கூப்பிடுறா. ஊன்னு சவுண்ட் கொடுத்தா. ஆ, அதுக்கு தான் இந்த பொம்மையை தூக்கி வச்சு இழுத்து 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 பல்ல வச்சு கடிச்சு இழுத்துக்கிட்டே இல்லை நல்லா.
என் பொம்மை சின்ன வயசுல வாங்கினது.
ஆமாம், அது பிச்சாச்சு.
சுசுகா சுசுகா பறக்கிற வரைக்கும் எவ்வளோ அழகா இருந்தது. பறந்ததுக்கப்புறம் பிஞ்சு போயிட்டு.
இப்போ இப்போ தாண்டா ஒரு ஒரு பொம்மையா. ஃபஸ்ட்டு ஜிராஃபி, அப்புறம் கரடி மாமா, அப்புறம் ப்ளூ கலரு
கரடி மாமாவை எங்கேயோ நம்ம தூக்கி போட்டோம்.
பொம்மை.
உங்களோட தந்தனால. இப்போ நான் எங்கேயோ பார்த்தேன்.
இங்கேயே கிடக்கு கரடி மாமா. சுகா, கரடி மாமா வாங்கிட்டா போ. இந்தா கரடி மாமா, ஓடு, வாங்கிட்டா போ, ஓடு, கொடுறா.
அவன் கரடி தான்.
இதெல்லாம் வச்சிருக்கியே, இவ பிச்சு போட்டுற மாட்டாளா? பார்க்கலையே மேடம் இன்னும் பெயிண்ட் அடிச்சு வச்சத. சுஸ்கா, என்ன சுக்கா அண்ணன்?
கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சு
இது என்ன ப்ளூ கலரு? அம்மியா?
அச்சுதான் கலர் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டா.
அழகா இருக்கு பார்க்க பார்க்க.
ஜிராஃபி பொம்மை.
திருவா திருவா கபீர் போயிருவா, கபீர் போயிருவா.
குச்சிக்கி.
மூக்கெல்லாம் பெயிண்ட் ஆயிரும் சுகா. கீழே பேப்பர் போட்டு அடிச்சுருக்கலாம்.
ஜிராஃபி பொம்மை பார்த்தேன். எங்க பார்த்தேன்? ஜிராஃபி பொம்மை எங்க குச்சிக்கி?
ஜிராஃபி நேற்று ரொம்ப பிஞ்சிருக்குன்னு டஸ்ட்பினில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். இல்லைப்பா, நான் தான் குப்பைக்கு எடுத்து வச்சுருந்தேன். குப்பையில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன்.
இங்க இருக்கு.
அப்புறம்
பாத்தீங்களா?
ஆமாம், இல்லை போடலை போடலை, தெரியல. படியில் இருக்க மச்சு படியில். என்னாச்சு கேரா? போறியா? போ. என்ன மீனை பார்க்க? மீனம்மா, மீனம்மா என்ன பார்க்காலோ? விளையாட போலியா? விளையாண்டு முடிச்சாச்சா? ம். நல்லா இருக்கு கிளைமேட்டு. நைட்லாம் மழை பெஞ்சிருக்கு.
இந்தா பொம்மை. இந்தா. அம்மா, இங்க வாம்மா. இங்க வாங்கம்மா. கேளா, பிங்கி வேணுமா இல்ல இந்த பொம்மை வேணுமா?
இது என்ன பிங்கியா காட்டு மாமாவா? பிங்கி.
பிங்கி வேண்டாம். குச்சிக்கி. ஹலோ, அனுப்பிச்சு கொடுக்கலா? கரடி பொம்மை இல்ல பிங்கியா? இந்த, இதை வச்சுக்கோ. சுஸ்கா, கேளா பாவம் குச்சிக்கி. இந்த நீ வச்சுக்கிட்டியா? நீ இதே வச்சுக்கோ. அவ என்ன கேட்காத நீ குடுத்துக்கோ, ஓகேவா? குச்சிக்கி, உனக்கு பிடிச்சது என்ன ஒண்ணு இருக்கு?
பால். பாலா?
ஆமா, நேத்து உங்ககிட்ட பால் வாங்கிட்டு வந்தேனே, எங்க?
மழை பெஞ்சிச்சுடா கடையில் போகும்போது வந்துட்டு. இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி மழை இல்லை. மழை வரதுக்குள்ளே ஓடிடலாம். காலையில் போனால் கொஞ்சம் மழை வரதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
சுசுகா, இதான் சுசுகாவுடைய பொம்மை.
மாட்டிட்டேன். அம்மா, ஏம்மா, இங்க வாம்மா. சுஸ்காடி பொம் பேட்டை இங்க அவ கடிச்சு பிச்சு வச்சிருந்தாளா, அவ கையில குத்திக்கிட்டு இருந்ததுல, அதான் டேப் போட்டு விட்டு.
கையில் அந்த பெயிண்டாக இருக்கு பாரு, கை கழுவ குளிப்பா.
சரி வா. ஷியா, சி, சூ. என்ன ரெண்டுத்துல சின்னதா? எனக்கு தெரியும், நீ எப்பவும் சின்ன பேட் தான் கேட்பேன்னு.
தூங்க போகிறார்களா? தூங்கட்டும். விளையாடணுமா? விளையாடணுமா? சவுண்ட் போட்டாச்சு. தூங்கலையாம்மா, விளையாட போகலாம்.
சுகா, நீ போய் விளையாடிட்டு உன் பேட்டு. கிரிக்கெட் விளையாடு. நம்ம சுஸ்கா போய் குட்டி. <laughs> இந்த பிங்கி.